வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு உங்களை நான் கிரிக்கெட் செய்திகளோடு சந்திக்கிறேன். இந்த வாரத்தில் இடம்பெற்ற முக்கியமான கிரிக்கெட் செய்திகளின் ஒரு முழுமையான தொகுப்பை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கிறேன். IPL ரசிகர்களாக நீங்கள் இருந்தால் உங்களை நான் Sooriyan Youtube தளத்துக்கு அழைக்கிறேன். அங்கே இந்த 12 IPL போட்டிகளுக்கு பிறகு நடைபெற்றிருக்கும் முக்கியமான நிலவரங்கள், அதுபோல புதிய சாதனை குறிப்புகள் மற்றும் முக்கியமான விடயங்களை பகிர்ந்திருக்கிறேன். எந்த அணி இப்போது ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது, எந்தெந்த வீரர்கள் கவனிக்கப்படக்கூடியவர்கள் என்பது குறித்தும் அங்கே பேசியிருக்கிறேன். அதற்கான இணைப்பை கூட என்னுடைய கம்யூனிட்டி பக்கத்திலே நான் பதிந்திருக்கிறேன். இப்போது நாங்கள் இங்கே பார்க்க இருக்கின்ற விடயத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான நாளாக அமைந்தது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த விடயம் அல்ல, அதை பற்றி வருகிறேன். Dimuth Karunaratne அதை பற்றி கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு இன்னொரு விடயத்தை பார்க்கலாம். ப்ரொவின்ஷியல் சூப்பர் 50 டூர்னமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற 50 ஓவர்கள் கொண்ட மாகாண அணிகள் 4 மோதுகின்ற கிரிக்கெட் சுற்றுத்தொடர் போட்டிக்கான அங்குரார்ப்பண நிகழ்வு இன்றைய நாளில் இடம்பெற்றுகின்றது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் நடத்தி வைக்கப்படுகின்றது. 4 அணிகள் பங்கு பெற்றுகின்றன என்று உங்களுக்கு தெரியும். உலக கிண்ண தலைமைக்கு போட்டி போட போகின்ற 4 பேர் என்று கருதப்படுகின்ற தினேஷ் சந்திமால், ஆஞ்சலோ மேத்யூஸ், லசித் மாலிங்க, இதுபோல Dimuth Karunaratne, இவர்களை நான் வரிசைக்கிரமமாக தரவில்லை. இந்த 4 பேரும் ஒவ்வொரு அணிகளுக்கு தலைமை தாங்க, இவர்களுக்கு கீழே உபதலைவர்கள், அதுபோல மொத்தமாக 84 வீரர்கள் மோதிக்கொள்ளப் போகின்றார்கள். வருகின்ற 4ஆம் தேதி தொடக்கம் 11ஆம் தேதி வரை இந்த போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. இதிலிருந்து தான் உலக கிண்ணத்துக்கான 15 கொண்ட இறுதி அணி உறுதிப்படுத்தப்படும் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகின்றது. எனவே மாலிங்க மும்பைக்கு அடுத்த போட்டியில் விளையாடிய பிறகு உடனடியாக இலங்கைக்கு வந்து விடுவார், வந்து இந்த வட்டத்தில் இணைந்து கொள்வார் என்று சொல்லி இப்போது சொல்லப்படுகின்றது. அதுபோல அவர் இதுவரைக்கும் மும்பைக்கு விளையாடிய போட்டிகளோடு இனி இந்த தொடரை முடித்த பிறகுதான் மீண்டும் மும்பையோடு இணைந்து கொள்வார் என்று சொல்லியும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வட்டாரங்கள் சொல்கின்றன. ஆனால் இன்னொரு முக்கியமான விடயம் கடந்த வாரத்தில் இடம்பெற்றது. இலங்கைக்கும் கிரிக்கெட் பயிற்றுவிப்பாளராக விளங்கிய ஒருவர், முத்தையா முரளிதரனின் ஆரம்பகால வளர்ச்சியில் மிக முக்கியமான பங்காற்றிய ஒருவர், ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் சுழல் பந்து வீசும் ஒரு துடுப்பாட்ட வீரராகவும் விளங்கிய ஒருவர் புரூஸ் யார்ட்லி கடந்த வாரம் காலமாகி இருந்தார். அவருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். புரூஸ் யார்ட்லியின் காலத்தில் இலங்கை உண்மையில் முரளிதரனை மிக மிக மெருகூட்டி எடுத்தது என்று சொன்னால் அதில் மிக இல்லை. மிக லாவகமாக இலங்கை அணி வீரர்கள் பல பேருக்கு நிறைய நுட்பங்களை சொல்லிக் கொடுத்த ஒரு முக்கியமானவர். இனி நாங்கள் அந்த விடயத்துக்கு வரலாம். மிக துன்பியலான ஒரு சம்பவம். இப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இல்லை, ஆனால் இவரிடமிருந்து இதை எதிர்பார்க்கவில்லை என்பதுதான் எல்லோருக்கும் மன வருத்தம் தருகின்ற ஒரு விடயம். Dimuth Karunaratne இலங்கையின் எதிர்கால உலகக்கிண்ண அணித்தலைவர் என்று சொல்லப்பட்ட ஒருவர். இலங்கைக்கு இனிமேலும் நிரந்தரமான டெஸ்ட் தலைவராக இவர்தான் இருக்கப் போகிறார் என்று நாங்கள் எல்லாம் கருதிய ஒருவர். மது போதையில் வாகனம் செலுத்தி ஒரு வாகனத்தில் மோதுண்டு அந்த வாகன ஓட்டுநர் முச்சக்கர வண்டி ஓட்டுநரை காயப்படுத்தி அதற்கு பிறகு போலீசாரால் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு சென்று நீதிமன்றத்தினால் இவருக்கான வாகன அனுமதி பத்திரத்துக்கு இடைக்கால தடையும் விதிக்கப்பட்டிருப்பதாக உத்தியோகபூர்வமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நடந்தது உண்மை.
Dimuth Karunaratne இவ்வாறு நடந்து கொள்வார் என்று நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை. காரணம், உலகத்திலே மிக முக்கியமான வீரர்கள், உலக பிரபலமான வீரர்கள், மிக பிரபலமான வீரர்கள் கூட இவ்வாறான மதுபோதையில் வாகனத்தை செலுத்தி மோதுன்ற சம்பவங்கள், ஏன் பல பேரை கொன்ற சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றன. இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் Dimuth Karunaratne வை நாங்கள் வைத்திருந்த இடம் வேறு. அவரை ஒரு டெஸ்ட் அணி தலைவராக, ஒரு கனவானாக, இதுவரையும் சர்ச்சைகளில் சம்பந்தப்படாத ஒருவராகத்தான் நாங்கள் பார்த்து வந்திருக்கிறோம். அவர் அதிகாலை வேளையில் இந்த விபத்தில் சிக்கிக்கொண்ட வேளையில் அவர் வாகனத்தை மோதியிருக்கின்றார். சிவப்பு விளக்கில் நிறுத்தாமல் தான் அந்த முச்சக்கர வண்டியை மோதியிருக்கின்றார். அதற்கு பிறகு இவர் நிறை மதுபோதையில் தான் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் பதிவாகி இருக்கின்றன. ஆனால் இந்த இடத்தில் இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டும். சில கிரிக்கெட் வீரர்கள் தங்களது ஆளுமைகளை பயன்படுத்தி, தங்களுக்கு இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி, இல்லாவிட்டால் தங்களுடைய முரட்டுத்தனத்தை பயன்படுத்தி போலீசாரிடம் பிடிபடாமலே தப்பிச் செல்லக்கூடிய வழிவகைகள் இருக்கின்றன, இருந்திருக்கின்றன. பல வீரர்கள் அவ்வாறு நடந்தும் இருக்கின்றார்கள். ஆனால் Dimuth Karunaratne கைது செய்யப்பட்ட பிறகு கூட எந்த விதமான தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்துகின்ற நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்பது ஒரு சின்ன ஆறுதல். இன்றைய தினம் அவர் ஒரு பகிரங்க மன்னிப்பொன்றை கோரியிருக்கின்றார். எங்களிடம் மட்டுமல்ல, அதாவது கிரிக்கெட் ரசிகர்களிடம் மட்டுமல்ல, ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிர்வாகத்திடம், அதுபோல இலங்கை கிரிக்கெட் அணி வீரர்களிடம், உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை கிரிக்கெட் ரசிகர்களிடமும் இந்த மன்னிப்பு கோரியிருக்கின்றார். தன்னுடைய நன்னடத்தைக்கு களங்கமானது. இலங்கை கிரிக்கெட் அணியில் விளையாடக்கூடிய ஒரு அந்தஸ்தை கொண்ட வீரராக இருந்து நான் அதிலிருந்து நழுவி இருக்கிறேன் என்று மனமாற தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்கின்றார். இதே வேளையிலே 2-3 முக்கியமான விடயங்களை வந்த மன்னிப்பிலே அவர் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்திலே பதிவிட்டிருக்கின்றார் என்பதை அவதானித்தேன். குறிப்பாக அந்த முச்சக்கர வண்டி சாரதி ஆரோக்கியமாக இருக்கின்றார். அவரது மீள் சிகிச்சைக்கு தான் உதவுவதாக முன்வந்திருக்கின்றார். அவரோடு தான் இதை பேசி நடத்தையின் அடிப்படையில், நன்னடத்தையின் அடிப்படையில் தீர்த்துக் கொள்வதாகவும் உறுதியளித்திருக்கின்றார். அந்த முச்சக்கர வண்டி சாரதியோ அவரது மனைவியோ கூட இதை பெரிதாக்கவில்லை, அவர்களுக்கு நன்றி கூறியிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். இதுபோல சட்டத்துறையும் நீதியும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டும் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தாலும் அந்த சட்டபூர்வமான நடவடிக்கைகளுக்கு தான் இணங்கப் போவதாகவும் Dimuth Karunaratne வாக்குறுதி வழங்கியிருக்கிறார் என்பது ஆறுதலான விடயம். இந்த விடயத்தில் அவர் கனவான் தன்மையோடு நடந்து கொள்ளட்டும், அதுபோல இதற்கு பிறகாவது அவர் திருந்தி நடக்கட்டும் என்று நாங்களும் இப்பொழுது விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் Dimuth Karunaratne மீது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டும் நிச்சயமாக சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். குறிப்பாக இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டோடு ஒப்பந்தம் செய்யும் போது சில முக்கியமான ஷரத்துக்களில் கையெழுத்திடுவார்கள். இதனால் தான் நிரோஷன் டிக்வெல்ல, அதுபோல ஜெஃப்ரி வெண்டர்சே போன்ற குழப்படிகார வீரர்கள், இன்னும் பல வீரர்கள் தண்டிக்கப்பட்டதையெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரலாம். எனவே ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் போது அந்த நற்சான்று பத்திரத்தின் அடிப்படையில் இவர் சில கொள்கைகளை, சில ஷரத்துக்களை மீறி இருக்கின்றார் என்ற காரணத்தால் அதற்கும் கட்டாயமாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் ஒரு தண்டனை விதிக்கும். சில வேளைகளில் இவரது உலகக்கிண்ண அணியின் தலைவர் வாய்ப்பும் உலகக்கிண்ண அணியில் இடம்பெறக்கூடிய வாய்ப்பும் இதில் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். யார் கண்டது? இதுபோல இந்த மாகாண அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இவரது தலைமையும் கேள்விக்குறியாகலாம். ஆனால் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரும் வரை நிச்சயமாக காத்திருக்கும் என்பதுதான் இங்கே உண்மையான விடயம்.
Dimuth இப்படி இருக்க, இலங்கை கிரிக்கெட்டின் நிலைமை இப்படி இருக்க, இன்றைய தினம் இன்னொரு முக்கியமான விடயம் வெளிவந்தது. அதுக்கிடையில் அதைத்தான் முக்கியமான விடயமாக இன்றைய தினம் பதிந்து கொள்ள வேண்டும். அதற்கிடையில் பாகிஸ்தான் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர் ஆஸ்திரேலியாவுக்கு 5-0 என்று நிறைவுக்கு வந்திருக்கின்றது. சாந்தனியப்படுத்திருக்கின்றது ஆஸ்திரேலியா ஒயிட் வாஷ். இதுபோல் ஆஸ்திரேலியாவின் 8 ஒருநாள் சர்வதேச போட்டிகளின் தொடர்ச்சியான வெற்றிகள், ஃபின்ச் மற்றும் கவாஜா இவர்களோடு ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் மேக்ஸ்வெல் கோலியின் இடத்துக்கு வந்து விட்டார், இல்லாவிட்டால் கோலியின் இடத்துக்கு வரக்கூடியவர் என்று சொல்லி ஆஸ்திரேலிய பயிற்சியாளர் ஜஸ்டின் லேங்கர் அறை கூறும் அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி இது. நிச்சயமாக பாகிஸ்தான் அணி தங்களுடைய முக்கியமான வீரர்களை விட்டுவிட்டு தான் வந்தது. ஆனால் பாகிஸ்தானுக்கு சாதகமான ஆடுகளத்தில் பாகிஸ்தானின் இன்னும் பல திறமையான வீரர்களை உள்ளடக்கிய ஒரு அணியை வீழ்த்துவது என்பது ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய ஒரு விடயம். அதுவும் ஆஸ்திரேலியா இப்பொழுது இருக்கும் ஃபார்மில் இந்தியாவை முழு பலம் பொருந்திய இந்தியாவை இந்திய மண்ணிலே வைத்து வீழ்த்திய பிறகு இங்கே வந்து பாகிஸ்தானையும் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு பெரிய விஷயம், பாராட்டக்கூடிய விடயம். ஆஸ்திரேலியா 2015 தாங்கள் வென்ற உலக கிண்ணத்தை மீண்டும் தக்க வைப்பதற்கான சகல முயற்சிகளுக்கும் இது ஒரு பெரிய ஒரு வித்தாக அமையும் என்று சொன்னால் மிக இல்லை. இதை பற்றி நாங்கள் முழுமையாக இன்னொரு காணொலியில் கொஞ்சம் ஆறுதலாக பார்க்கலாம். அதற்கிடையில் இப்போதைய விடயத்துக்கு வருவோம். இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக அமைந்தது. ICCயின் புதிய நிறைவேற்று அதிகாரியாக மானு சவேனி இன்றைய தினம் பதவியேற்றுக் கொண்டார். இவரை பொறுத்தவரையில் இவர் இதுவரை காலமும் சிங்கப்பூர் ஊடக மையம் ஒன்றின் தலைவராக விளங்கிய ஒருவர், ஊடக நிறுவனம் ஒன்றின் மிகப்பெரிய ஊடக நிறுவனம் ஒன்றின் தலைவராக விளங்கிய ஒருவர், பல்வேறு முகாமைத்துவ பொறுப்புகளில் கடமையாற்றிய ஒருவர். மான்செஸ்டர் யுனைடெட் PLC என்று சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான அமைப்பிலே, கால்பந்து அமைப்பிலே கூட இவர் நிறைவேற்று அதிகாரியாக இருந்து வருகின்றார். இப்பொழுது ICC நிறைவேற்று அதிகாரியாக இவர் இன்றைய நாளில் பொறுப்பெடுத்துக் கொண்டார். இன்றைய நாளில் மானு சவேனி பொறுப்பெடுத்துக் கொண்ட அதே வேளையில் டேவிட் ரிச்சர்ட்சன் முன்னாள் கிரிக்கெட் நிறைவேற்று அதிகாரி இவரோடு இணைந்து 6 வாரங்களுக்கு இவருக்கு இது தொடர்பான விடயங்களை தொடர்ந்து வழிநடத்துவதற்கு இவரோடு துணையாக இருக்க போகின்றார். மானு சவனி இன்றைய தினம் பொறுப்படுத்தவுடன், இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முட்டாள்கள் தினம் எல்லாம் ஒரு பக்கம், அது முட்டாள்களோடும் மிகப்பெரிய அறிவாளிகளோடும் இருக்கட்டும். இன்றைய நாள் பொறுப்படுத்திக் கொண்டவுடன் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விடயத்தை அவர் இன்றைய நாளில் செய்திருந்தார். இந்தியாவுக்கு, இந்திய கிரிக்கெட் டெஸ்ட் அணிக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். என்ன காரணம் என்று சொன்னால், ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியில் இந்த கட் ஆஃப் டேட் என்று சொல்லப்படுகின்ற ICCயின் டெஸ்ட் தரப்படுத்தல்களுக்கான இறுதி நாள் பதிவாகும். அந்த கட்டத்தோடு தான் ICCயின் முதல் தர டெஸ்ட் அணி என்ற விருதும் அங்கே வழங்கப்படுகின்ற செங்கோல் ICC mace test மேஸும் வழங்கப்படும். இதோடு மிகப்பெரிய பரிசு $1 மில்லியன் பரிசு வழங்கப்படும். கடந்த முறை வென்றது போல இந்தியா இம்முறை அதை மீண்டும் தக்க வைத்திருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். 2018 இந்த 2019 மார்ச் 31 வரை இந்தியா சாதித்த டெஸ்ட் சாதனைகள், இந்தியா தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்ட வெற்றிகளின் அடிப்படையில் ஆஸ்திரேலியாவில் வைத்துக் கொண்ட வெற்றி இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. அத்தனையும் சேர்த்து Virat Kohli யின் அணிக்கு இந்த டெஸ்ட் மகுடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்தியா நம்பர் 1 அணியாக தெரிவு செய்யப்பட்டிருப்பதோடு $1 மில்லியன் அவர்களுக்கு பரிசாக கிடைத்திருக்கின்றது. கடந்த 2 வருடங்களிலும் 2ஆம் இடத்தில் இருந்த தென்னாப்பிரிக்கா இம்முறை 3ஆம் இடத்துக்கு வீழ, பங்களாதேஷுக்கு எதிரான தொடர் வெற்றி, அதுபோல இலங்கைக்கு எதிரான அதுக்கு முந்தைய தொடர் வெற்றி ஆகியன சேர்த்து நியூசிலாந்தை மேலே எழுப்பி நியூசிலாந்து முதல் தடவையாக 2ஆம் இடத்தை பிடித்துக் கொள்ள நியூசிலாந்துக்கு 5 லட்சம் அமெரிக்க டாலர்கள் கிடைத்திருக்கின்றன இம்முறை 2ஆம் இட பரிசாக.
வாழ்த்துக்களை நாங்கள் நியூசிலாந்துக்கு சொல்லிக் கொள்ளலாம். கேன் வில்லியம்சனின் தலைமையில் தொடர்ச்சியாக நியூசிலாந்து எழுச்சி பெற்றுக் கொண்டு வருகிறது டெஸ்ட் போட்டிகளிலும். மூன்றாம் இடம் இம்முறை தென்னாப்பிரிக்காவுக்கு போய் சேர்ந்தது. தென்னாப்பிரிக்காவுக்கு $250,000 பரிசாக கிடைத்திருக்கின்றன. இதே வேளையிலே நான்காம் இடத்தில் ஆஸ்திரேலியா முந்திக் கொண்டது. இறுதியாக இடம்பெற்ற தொடர்களில் ஆஸ்திரேலியாவின் அதிர்ச்சிகரமான ஆச்சரியகரமான சில வெற்றிகள் அவர்களை இங்கிலாந்தை கொஞ்சம் முந்தி அந்த மூன்றாம் இடத்துக்கு அடுத்த இடமான நான்காம் இடத்தை பெற்றுக்கொள்ள உதவுகிறது. 104 புள்ளிகளோடு தசம அடிப்படையில் தான், தசம புள்ளிகளின் அடிப்படையில் தான் ஆஸ்திரேலியாவுக்கு இந்த நான்காம் இடம் கிடைத்தது என்பது இங்கே முக்கியமானது. அவர்களுக்கு 1,00,000 அமெரிக்க டாலர்கள் கிடைத்திருக்கின்றன. முன்பு முதலாம் இடத்தில் இருந்த அணி இங்கிலாந்து ஐந்தாம் இடம், இலங்கை ஆறாம் இடத்திலே பத்திரமாக இருக்கிறது. அடுத்த வருடமாவது கொஞ்சம் மேலே இட முயற்சி செய்யலாமே என்று சொல்லி ரசிகர்களின் ஆதங்கம் எங்களுக்கு புரிகிறது. ஆனால் Virat Kohli யின் அணிக்கு நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய பரிசு என்றால் மிக இல்லை. காரணம், கடந்த வருடம் முழுவதும் தங்களுடைய தொடர்ச்சியான மிக திறமையை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அதை விட Virat Kohli க்கு தான் இது மிக முக்கியமான பரிசு. காரணம், அவர்தான் இப்போது டெஸ்ட் தரப்படுத்தலில் நம்பர் 1 வீரராக இருந்து வருகிறார். இப்பொழுது ஸ்மித்துக்கு தடைக்காலம் முடிந்திருக்கிறது. மறுபக்கம் கேன் வில்லியம்சன் அவருக்கு போட்டியாக இருந்து கொண்டே இருக்கிறார். எனவே இவர்களோடு அடுத்த கட்ட போட்டி இந்த பருவகாலத்திலிருந்து தயாராகும் வேளையில் இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விடயம், உலகக்கிண்ணம் முடிந்த பிறகு ஆகஸ்ட் மாதம் இந்தியா இலங்கைக்கு வரப்போகிறது டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் தொடருக்கு. எனவே Virat Kohli யை நீங்கள் இங்கேயும் பார்க்கலாம். அவரது சாதனைகளின் தொடர்ச்சியை நாங்கள் இங்கே அவதானிக்கலாம் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஆனால் பாவம் Virat Kohli யை பொறுத்தவரையில் அவர் தலைமை தாங்குகின்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு தான் அதிர்ஷ்டமே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. Virat Kohli யும் மிக வேதனைப்பட்டு சொல்லியிருக்கின்றார், எல்லாவற்றையும் செய்து பார்த்தோம், எங்களுக்கு எதுவுமே சரி வருவதாக இல்லை என்று சொல்லி. ரொம்ப கஷ்டமான நிலைமைதான். IPL பற்றிய விடயங்களை அறிந்து கொள்ள மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். சூரியனின் யூடியூப் தளத்துக்கு சென்று பாருங்கள். இந்த வாரம் கிரிக்கெட்டில் இடம்பெற்ற முக்கியமான விடயங்கள் எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். இனி வருங்காலம் ICCயின் உலக கிண்ண தொடருக்காக ஒவ்வொரு அணிகளும் தங்களது 15 கொண்ட அணிகளை தயார்படுத்துகின்ற காலம், அவை பற்றிய விடயங்களை பகிர்ந்து கொள்வோம். இந்த காமெண்ட்ஸில் அடுத்து நான் பேசப் போகின்ற காணொலி எதை பற்றியதாக அமைய வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்துங்கள். IPL உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் அது பற்றியும் தர காத்திருக்கிறேன். பாகிஸ்தான் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான தொடர் பற்றி நான் கடந்த காணொலிகள் தந்தபோது இலங்கை மற்றும் இந்திய கிரிக்கெட் அணிகளை பற்றி சொல்கின்றதை விட பாகிஸ்தான் கிரிக்கெட் காணொலிகளுக்கு வரவேற்பு கொஞ்சம் குறைவாக இருந்ததை அவதானித்தேன். எனவே உங்களது ஆர்வம் தான் என்னுடைய கிரிக்கெட் காணொலிகளாக உங்களை தேடி வரும். பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா இந்த 5-0 என்ற ஆஸ்திரேலியா என்ற தொடரை பற்றியும் இரண்டு பக்க அணிகளின் வீரர்கள் உலகுக்கு அணிகளின் தெரிவுகளை பற்றியும் அடுத்த காணொலியை தரலாம் என்றிருக்கிறேன். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நிச்சயமாக அதை தர காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை பதிந்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவுக்கும் அதுபோல தொடர்ந்து நீங்கள் பகிர்ந்து வரும் கருத்துக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.